மீன ராசி அன்பர்களே வணக்கம். மீன ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சியும் சுக்கிர பெயர்ச்சியும் இணைந்து நாம் பார்க்க போகிறோம். இருவருமே பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்துக்கு செல்கிறார்கள். ஆக மீன ராசியினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பதினோராம் வீட்டத்தில் வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த சுக்கராதித்ய யோகம் உங்களுடைய தொழில் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலும் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரும். தொழில் வாழ்க்கையில் புதிய பணி வாய்ப்புகளை கொண்டு வரும். உங்கள் திறமைகளை நிரூபிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மற்றவர்களால் முடிக்க முடியாத பணிகளை, வேலைகளை தாங்கள் திறம்பட செய்வீர்கள். சக ஊழியர்கள் உங்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்ய போராடுவார்கள். எதிர்பாலினத்தவரின் உதவிகள் உங்களை உற்சாகப்படுத்தும். பணிகளை விரைவாக முடிக்க ஊக்கப்படுத்தும். விளையாட்டு சார்ந்த துறையில் பணியாற்றி வரும் நபர்களுக்கு சிறப்பான அனுபவங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் சாதகமாக முடிவுகள் கிடைக்கும். அதே நேரம் சகோதர உறவுகளுடன் உண்டான மனஸ்தாபங்கள் மற்றும் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்க செய்யும் முதலீடுகள் அனைத்தும் எதிர்பார்த்த வெற்றியை கொண்டு வரும். உங்கள் தனிப்பட்ட லட்சியங்கள், இலக்குகளை அடைய போதுமான வசதி வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். நிலம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே வருமானத்தை கொண்டு வரும். உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற தாங்கள் நன்கு உழைத்தல் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இணைந்திருப்பதால் குடும்பம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். ஒருவருடைய ஆலோசனை ஏற்று மற்றவர் செயல்படுவார். தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் நன்றாக நடைபெறும். உடல் ஆரோக்கியம் நன்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டால் தங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரத்தில் இந்த நேரம் தங்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நேரம் இது. அபரிமிதமான லாபம் உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபடும் நண்பர்களுக்கு பண வரவுகள் அதிகம் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகள் தங்களை பாராட்டுவார்கள். அரசு துறை அன்பர்களுக்கு தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். அரசியல் துறை அன்பர்கள் நன்கு புகழ் பெறுவர். மருத்துவத்துறை அன்பர்களுக்கும் புகழ் பெருகும். கோவிலுக்கு சென்றால் சூரிய பகவான் சிவபெருமானை வழிபடுங்கள். மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.